உலக நடைமுறையில் பார்த்தோம் அப்படின்னா, நல்லவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கெட்டவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நல்லா இருப்பாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்துட்டு துன்பம் இழைச்சிடுறாரு. துன்பம் இழைச்சனா இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவன் வந்துட்டு எனக்கு துன்பம் இழைச்சிட்டான், இதன் காரணமாக இவனுக்கு இதே மாதிரி வரும்னு சொல்லி இவர் நினைக்கிறார். இப்போ இதில் என்ன சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் இது ஒரு தவறு. ஏன் அப்படின்னா, இவருக்கு இவர் செஞ்சனால அவருக்கு அப்படி வரும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அதே மாதிரி நம்ம யாருக்காவது செஞ்சுருப்போம். அதே மாதிரி நம்மளே அவர் நினைச்சதுக்கு இயற்கை நம்ம தண்டிச்சிருச்சு அப்படின்னா, இறைவன் நம்ம தண்டிச்சிட்டா அப்படின்னு சொன்னால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இயற்கையாக அவரை வாழ வைக்கும். யார் அந்த கெட்ட நபராக இருக்காரோ, தவறு அவரை வந்து இயற்கை வந்து வாழ வைக்கும். ஏன் இறைவன் அப்படி வாழ வைக்கிறான் அப்படின்னா, இவர் வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, நான் எனக்கு கஷ்டம் இழைச்சிட்டாரு, இதே மாதிரி அவருக்கு வரும்னு நினைக்கிறாரு. ஆனால் இறைவன் என்ன காமிக்கிறான், நான் தான் அவரை வாழ வச்சுட்டு இருக்கேன், நீ வந்துட்டு இப்படி நினைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒன்றும் வாழத்தான் செய்வார், இவர் ஒன்றும் கஷ்டத்துக்கு உள்ளாவார். ஏன் ஆகிறாருன்னு சொன்னால், இவருடைய எண்ணங்கள் சரியில்லை, இவர்கிட்ட அந்த மன்னிக்கூடிய தன்மை இல்லாத காரணமாக திரும்ப திரும்ப என்ன ஆகிறாருன்னா இதுக்குள்ள சிக்கிக்கிறார். அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன விஷயம் தெரிய வருது அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு நோய் வருது, அதற்கு காரணம் என்னன்னா மனமாக தான் இருக்குது. ஏன் மனமாக இருக்குது அப்படின்னா, அவர் மனதில் இருக்கக்கூடிய அந்த என்னன்னா அந்த காழ்ப்புணர்ச்சிகள், அந்த பொறாமைகள், இதெல்லாம் நோய்களாக மாறுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவர் இப்படி நினைக்கும் போது இவருக்கும் இதே மாதிரி யாருக்கும் இவர் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இவருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் நம்ம இந்த டைம் நான் வந்துடுறேன்னு சொல்லிடுறோம், அரை மணி நேரத்தை வரங்க, ஒரு மணி நேரத்தை வரங்கன்னு சொல்லி சொல்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் நம்ம கஷ்டப்படுத்திட்டோம். இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவனுக்கு இதே மாதிரி யாராவது பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ என்ன அப்படின்னா, இவர் இதுக்கு முன்னாடி யாருக்கும் ஒருத்தர் பண்ணியிருப்பாரு, அதன் காரணமாக இப்போ ஒருத்தர் சம்பவம் நடக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு தொந்தரவுகளுக்கும் ஒவ்வொரு நோய்களுக்கும் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம செஞ்சக்கூடிய ஏதோ ஒரு தவறின் வெளிப்பாடு என்னன்னா நமக்கு நோயாகவோ இல்லை நம்ம சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாகவோ ஏன் வருது அப்படின்னா, நம்ம செஞ்சக்கூடிய அந்த விளைவின் அந்த செயலின் விளைவாக தான் நமக்கு வந்திருக்கு. அப்போ நம்ம ஒருத்தர் நமக்கு துன்பம் இழைச்சிட்டாரு, அவர் நல்லா இருக்க மாட்டாருன்னு நினைக்க வேணாம், நல்லா இருக்குன்னு நினைங்க. அதே போல் நம்ம மற்றவங்களை வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்காக வந்து நம்ம மனம் முருகி என்ன பண்ணால் அவங்களுக்காக பாவம் மன்னிப்பு போய் கேட்டுடணும். இல்லை அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, செஞ்ச தப்புன்னு சொல்லி உணர்ந்துக்கணும். அப்படி அவர் மன்னிக்கல அப்படின்னா இறைவன் நம்மளை மன்னிச்சிருவான். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நமக்கு யாராவது அநீதம் இழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்கள என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு மன்னிச்சு விட்டுறணும். இல்லை அப்படின்னா அநீதம் இழைச்சவங்களை நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு நடக்கணும் எதிர்பார்த்து அப்படின்னா அந்த கேடுக்கு நம்ம தான் உள்ளாகும். அவன் நல்லா இருப்பான், நம்ம கெட்டு போவோம். ஏன்னா அவனுக்கு எந்த எண்ணம் இல்லை, அவன் செஞ்சு போட்டு அவன் வாட்டுக்கு இருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், அதை போய் தப்பான எண்ணம்னு நினைச்சிட்டே இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு நல்லவங்களும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மனசுல சுத்தம் இல்லை. என்ன சுத்தம் இல்லை அப்படின்னா எண்ணங்கள்ல சுத்தம் இல்லை. என்ன எண்ணங்கள்ல சுத்தம் இல்லை அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நமக்கு தப்பு செஞ்சவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்படி தப்பு செஞ்சவன் வந்து நல்லா இருக்கிறான்னு நினைக்கலேனாலும் பரவாயில்ல, அவன் வந்து நல்லாவே இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்காம, சரி என்னவோ தப்பு பண்ணிட்டான், இறைவனுக்கு அவனுக்கு ஒரு இது நம்ம விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு வகையில் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நமக்கு பண்ணிட்டு அவன் கஷ்டப்படணும்னு நினைச்சோன்னா இறைவன் அவனை வாழ வச்சுட்டு இருக்கிறான்.
இயற்கை அவனை வாழ வச்சுட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம இயற்கைக்கு மீறி வாழ வச்சிருக்கோம். இயற்கை அவனை வாழ வச்சுட்டு இருக்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம இயற்கைக்கு எகென்ஸ்டாக நம்ம மாறிடுறோம். இறைவனுக்கு எகென்ஸ்டாக நம்ம மாறிடுறோம். அப்போ என்ன, அவன் மேலே நம்ம பொறாமப்பட ஆரம்பிச்சிடும். அவன் தான் தப்பு செஞ்சவன், ஆனாலும் ஏன் அவன் வாழ்றான் அப்படின்னா, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நினைக்கிற மாதிரி அவனுக்கு நடக்கணும். அப்போ இயற்கை வந்து அவனை வாழ வச்சுட்டு இருக்கு. ஏன்னா இயற்கை ஒரு குறிப்பிட்ட காலத்தின் மீது பொறுமையா இருக்கும். அது அதோட செயல்கள் விளைவு என்னன்னா பின்னாடி தான் கிடைக்கும். அப்போ நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறா அப்படின்னா, அவன் மனசுல சுத்தம் இல்லை அப்படின்னா கஷ்டப்படுவாங்க. அப்போ நல்லவங்க அப்படின்னு யார் அப்படின்னா, அந்த நல்ல செயல்களை செய்யணும், எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் கலந்துருக்கணும். அதாவது எல்லா விஷயங்களையும் எல்லா இதுலையும் நல்லதாகவே இருக்கணும். அவங்க தான் நல்லவர்கள். அப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மனநிலை மாற்றிட்டாங்க அப்படின்னா இதுல இருந்து அவங்க ஒவ்வொருத்தரும் மாறி வந்துடலாம். அப்போ என்ன இது அப்படின்னா, நமக்கு யார் என்ன சிரமங்கள் குற்றங்கள் எடுத்தாலும் நம்ம வந்துட்டு மன்னிச்சிடணும். அவங்க செஞ்ச தவறுக்கு இறைவனுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம யாருக்காவது இதே மாதிரி செஞ்சிருக்கோம், நமக்கும் அதே மன்னிப்பு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் நோய்களுக்கு என்ன காரணமாக அமையுது அப்படின்னா, நம்ம மற்றவங்க மேலே பொறாமைப்படுறோம். என்ன பொறாமை அப்படின்னா, அவனுக்கு இது மாதிரி நடக்கணும், தவறான எண்ணங்கள், அந்த சுத்தமான எண்ணங்கள் தவறான எண்ணங்களாக மாறும், நமக்கு நோய்களாக மாறுது. இந்த எண்ணங்களுடைய வெளிப்பாடு தான் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு விளைவுகளும். உடல் உறுப்புகள் பாதிக்கிறதுனாலும் சரி, உடல் வலியில இருந்து எதுக்கு காரணம் அப்படின்னா, இதற்கும் இந்த மனநிலைக்கும் தொடர்பு இருக்குது. எப்போ அந்த குணம் கேடு அடையுதோ உடல் நலம் வந்துட்டு கெட்டு போகுது. எப்போ உடல் நலன் ஆகுமோ அப்போதான் வந்து நம்ம குணநலன்கள் பெருகும். நலன், அந்த குணம் வந்து நலனில் தான் இருக்குது. உடல் நலன் நல்லாச்சு, நல்லா ஆகணும் அப்படின்னா குணம் பெறணும். இப்போ குணம் அப்படிங்கிறது என்னன்னா மனதில் இருக்குது. அந்த மனதில் தூய்மையான எண்ணங்கள், எல்லாத்துக்குமே இரக்க குணம் பட்டோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு யார் என்ன தவறு செஞ்சாலும் அவங்கள இரக்க குணம் பட்டுட்டு மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது இறைவன் வாழ வைத்துக் கொண்டான், இறைவன் என்னவோ பண்ணுறான். நம்ம மன்னிச்சுட்டு நம்ம பொறுமையாக இருந்தோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு நல்லவங்களாகவே இருந்துட்டு இருப்போம். நன்றி.